Hi my families, welcome back to my channel. இதில் எதில் செஞ்ச கோலா உருண்டைன்னு தெரியணுமா? வாழைக்காயிலங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. செம்ம ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். லஞ்ச் மீல் இதை வைங்களேன், டாப் நாச்சாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு valakkai, கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், பதினஞ்சு சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைனா ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு ஆட் பண்ணிட்டு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு ஸ்பூன் துருவிய தேங்காய் போட்டு ரெண்டு நிமிஷம் போல் வணக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கலை கலக்கிட்டு இறக்கிடுங்க. ஆறட்டும். நம்ம வேக வச்ச வாழைக்காயை தோல் உரித்து மசிச்சு எடுத்துக்குவோம். என்றைக்குமே சொல்கிறேங்க, ஒரு விஷயம் பிளான் பண்ணுறீங்க செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் மனசுக்கு அப்பா இவங்கள்ட்ட சொன்னால் ஒரு நல்ல மோட்டிவேட் பண்ணுவாங்க, நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறப்போ ஒரு ஒரு சில ஐடியாஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறவங்கள்ட்ட மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் செய்ய போகிறப்பயே தடுக்கிறவங்கள்ட்டையும், நீங்கள் சொல்கிறப்ப போலித்தனமான சிரிப்பு, போலித்தனமான நக்கல் நையாண்டியான ஒரு ஆள்கிட்டலாம் எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையும் யார்ட்டையுமே ஷேர் பண்ணாமல் நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சோன்னே அதை அவங்களே தெரிஞ்சுக்குவாங்கங்க. அப்போ உங்களோட தரம் என்னன்னு தெரியும், நீங்கள் எப்படின்றதும் தெரியும். ஸோ உங்களை பற்றி நீங்கள் யார்கிட்டையுமே முதல்ல போய் வெளிப்படையாக உங்களை பற்றி சொல்லாதீங்க. அதுவே உங்கள் லைஃப்பில் நீங்கள் பண்ணுற ஃபஸ்ட்டு பாசிட்டிவான உங்களுக்கு ஸ்டெப்புன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆற வச்சதை மிக்சியில் ரொம்ப தண் லைட்டாக தண்ணி தெளித்து கொர கொரப்பாகவும் இல்லாமல் நைஸாகவும் இல்லாமல் நம்ம இப்போ காட்டியிருந்தேன்ல அதே மாதிரியே இது பண்ணிட்டு நல்லா வாழைக்காயில் போட்டு ஸ்மாஷ் பண்ணதோடு போட்டு இதையும் போட்டு நல்லா கிளறிடுங்க. மறக்காமல் உப்பு போட மறந்துடாதீங்க. போட்டு நல்லா சிறு சிறு உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு அடுப்பில் மிதமான சூட்டில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிட்டு மிதமானமாக இருக்கும்ல அந்த சூட்டில் வந்து கை பொறுக்கிற சூடுன்னு சொல்கிற இடத்துல வந்து இதை நீங்கள் போட்டு எடுக்கலாம். நார்மலாக நம்ம எப்படிங்க உளுந்து வடையெல்லாம் போட்டு எடுக்கிறோம்ல அதே மாதிரி தான், ஆஹா ஓஹோலாம் இல்லை, வடை போட்டு எடுக்கிற மாதிரி தாங்க, சிம்பிள். அதே மாதிரியே போட்டு எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக போட்டு தெளிச்சிட்டிங்கன்னா தண்ணி ரொம்ப வந்து பட்டுருச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், எண்ணெய் குடிச்சிரும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து பண்ணிங்கனாலே சூப்பரான வாழைக்காயில் kolaurundai ரெடி ஆகிடுச்சிங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுவும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கேட்டதுக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.